ஏன் இது போன்ற வரலாறுகளை நாம் கடத்த வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகம் என்பது எதால் இயங்குகிறது யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்க எப்படி வேணாலும் யோசிச்சு பாருங்க, இரண்டு செயல்களால் தான் இந்த உலகம் இயங்குகிறது. நீங்க கூகுள்ல போய் தேடினாலும் சரி, நீங்களே யோசிச்சாலும் சரி, இல்ல புத்தகங்கள் வாசிப்பின் மூலமாக தெரிந்து கொண்டாலும் சரி, என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரை இரண்டு காரணத்தினால்தான் உலகம் இயங்குகிறது. ஒன்று அறிவியல், மற்றொன்று மனித நேயம் என்ற மாந்த நேயம். இதை இரண்டால் தான் இந்த உலகம் இயங்குகிறது. அறிவியலை தூக்கி பிடிக்கக்கூடிய நாம் மனிதர்களையும் தூக்கி பிடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வரலாறு அதுவாக தான் இருந்தது. இங்க ஆண்கள் எல்லாம் பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள், அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் உண்மையாகவே நடந்தாலும் நாம் பேசினாலும் கூட, பெண்களுடைய கையை பிடித்து வந்து அந்த பதவியில் உட்கார வைத்த ஆண்களை பற்றியும் நம்மிடத்திலே வரலாறுகள் இருக்கிறது. நான் சொன்ன பெண்களுக்கு பின்னால் அந்த வரலாறுகள் இருக்கிறது. அப்ப இது அனைத்தையும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உலக அளவில் புத்தகங்களை நாம் வாசிக்க வேண்டும். நீங்க நினைக்கலாம், எல்லா பேச்சாளர்களும் வரீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச செய்தியெல்லாம் சொல்லிட்டு போயிடுறீங்க, இதெல்லாம் நாங்க படிக்க வேண்டாமா என்று. எல்லா இடங்களுக்கு சென்றாலும் குறைந்தது 2 புத்தகங்களை அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். இன்றைக்கு நான் சொன்ன செய்திகளில் சில செய்திகள் 2 புத்தகங்களிலிருந்து எடுக்கப்பட்டது. ஒன்று, ஆதி பெண்ணின் அடி தேடி என்ற எழுத்தாளர் ஓவியா அவர்களுடைய புத்தகம் ஒன்று. முதல் பெண்கள் என்ற சகோதரி நிவேதிதா லூயிஸ் என்ற எழுத்தாளர் அவர்கள் முதல் பெண்களை வரிசைப்படுத்தி இருக்கிறார். அவங்க என்ன பதிவு பண்றாங்கன்னு சொன்னா, அந்த முதல் பெண்கள் என்ற புத்தகத்தில் முதல் பெண்களை தேடி செல்வது சுலபமான காரியம் அல்ல. அவர்களை பற்ற ஒரே ஒரு வார்த்தையை வைத்துக் கொண்டு நான் தேடினேன். குறிப்பாக இந்த இந்தியாவின் முதல் பொறியாளர், எவ்வளவு பெரிய செய்தி ஆயிருக்கணும். எதுலையுமே செய்தி இல்லை. துண்டுச்சீட்டை வைத்துக் கொண்டு நான் அலைந்தேன். பெண்களுடைய வரலாறுகள் எழுதப்படவே இல்லை, அதை நாம் எழுத வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்ப இந்த அளவிற்கு நாம் உலக செய்திகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் மனித நேயத்தோடு இருந்தால்தான் புத்தக அறிவு பயன்படும். பகுத்தறிவோடு இருக்க வேண்டும். நீங்க நான் ஒரு செய்தியை சொல்லணும்னு நினைச்சேன். புத்தக திருவிழாக்கள் அதிகமாக்கப்பட்டால் சிறைச்சாலைகள் எண்ணிக்கை குறைக்கப்படும், இது எல்லாரும் சொல்றதுதான். ஆனா நியாயமா நமக்கு ஒரு கேள்வி வரணும். இத்தனை பேர் இருக்காங்க, புத்தக திருவிழா அதிகமாக்கணும், புத்தகம் அதிகமாக்கணும், சிறைச்சாலை குறையுன்றீங்க. படித்தவர்கள் தானே பெருங்குற்றங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள், உண்மைதானே?
படித்தவர்களுக்கு தானே எந்த வகையிலெல்லாம் சட்டத்தின் ஓட்டையின் வழியாக வெளியே வரலான்னு தெரிஞ்சு குற்றங்கள் நடக்கிறது. அப்ப இது முரண் இல்லையா என்று நீங்கள் நினைக்கலாம். அந்த இடத்தில் தான் இரண்டே இரண்டு செய்திகளை தெளிவுபடுத்தி நான் நிறைவு செய்கிறேன். படித்தவர்கள் என்ற எண்ணிக்கை நமக்கு கிடையாது, பகுத்தறிவோடு இருப்பவர்கள் என்ற எண்ணிக்கை தான் சிறைச்சாலைகளை குறைப்பதற்கு வழிவகுக்கும். நூலறிவு கொடுக்கக்கூடிய செய்திகளை பகுத்தறிவோடு ஆய்ந்து பார்த்தால்தான் மனிதநேயமிக்கவர்களாக நாம் இருக்க முடியும். வரலாறுகளை வாசிக்கின்ற போது ரோசலின் மைல்ஸ் என்ற ஒரு எழுத்தாளர், பிரிட்டிஷ் எழுத்தாளர், அந்த அம்மையார் எழுதுகிறார். கொஞ்சம் நீங்க ஆழமா கேளுங்க. பெண்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்பதை மூன்றே வரியில் எழுதுகிறார். அவருடைய புத்தகத்தில் மார்கரெட் என்ற எழுத்தாளர் சொன்னதை பதிவு செய்கிறார். பெண்கள் ஆந்தைகளைப் போலவும் வௌவால்களைப் போலவும் வாழ்கின்றனர், விலங்குகளைப் போல உழைக்கின்றனர், புழுக்களைப் போல மடிகின்றனர். திரும்ப சொல்றேன், புரியும். பெண்கள் வௌவால்களைப் போலவும் ஆந்தைகளைப் போலவும் வாழ்கின்றனர், விலங்குகளைப் போல உழைக்கின்றனர், புழுக்களைப் போல மடிகின்றனர். என்ன அர்த்தம்? அவங்க அதுக்கு அர்த்தம்லாம் கொடுக்கல. நான் ஒரு அர்த்தத்தில் அதை புரிந்து கொள்கிறேன், உங்களுக்கு புரிந்த அர்த்தத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். யாராவது வேலை பார்த்தாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? மாடு மாதிரி வேலை பார்க்கறான்னு சொல்லுவோம். அதனுடைய அர்த்தம் என்ன? மாடை நம்ம ச்சே எப்படி மாடு வேலை பார்க்குது தெரியுமா, இந்த ஒரு 5000 ரூபாய் வச்சுக்கோ மாச சம்பளம் அப்படின்னு கொடுக்க முடியுமா? முடியாது. மாடுக்கு அது பணம்னு தெரியாது. அதோட எதையாவது புல்கட்டை கட்டி கொடுத்தா சாப்பிடதான் மாடுக்கு தெரியும். அப்ப என்ன அர்த்தம்? மாடுக்கு என்ன தருவோம்? சாப்பாடு தருவோம். அது என்ன சாப்பிடுமோ புல்லு தருவோம், செடி கொடிகள்லாம் தருவோம். மாடு போல் வேலை செய்கிறார்கள்னு யாரை பார்த்து அதிகமா சொல்லுவோம்னா பெண்களை பார்த்து சொல்லுவோம். விலங்குகளை போல் உழைக்கின்றனர்னா என்ன அர்த்தம்? 2023 நிலை மாறி இருக்கலாம், ஆனால் நம்முடைய வரலாற்றில் கொடுமையான பக்கங்கள் இருந்தன. எல்லா ஆண்களுக்கும் அல்லது எல்லா தோழர்களுக்கும் 8 மணி நேர வேலை வாய்ப்பு என்று போராடி பெற்றுவிட்டோம். வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம அம்மாமார்களுக்கு இன்னும் 8 மணி நேர வேலையை நாம் உறுதி செய்யவே இல்லை. இந்த சமூகம் என்றைக்கு அதை உறுதி செய்யும் என்ற கேள்வியை ஒரே ஒரு அம்மா கைத்தட்டுகிறார். அவருக்காக இந்த இடத்தில் நாம் எழுப்புவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா அது அவங்க கவலை, அவங்க டிபார்ட்மெண்ட். எனக்கும் அந்த வழி புரியாது, நமக்கும் புரியாது, உங்களுக்கும் புரியாது, அவங்களுக்கு தான் அது புரியும். அப்ப விலங்குகளை போல வாழ்கின்றனர், உழைக்கின்றனர், புழுக்களை போல மடிகின்றனர். இது என்ன அப்படின்னா, பெண்ணினுடைய இறப்பு செய்தி, கணவனை உயிரோடு இருக்கிற போது ஒரு மனைவி இறந்து விட்டால் அது இறப்பு செய்தி கூட கிடையாது. கணவன் புது மாப்பிள்ளையாகி விடுவார். மனைவி இறந்த அடுத்த நிமிடம், அடுத்த நாள் கூட கிடையாது, அவங்கள அப்படி அடக்கம் பண்ணிட்டு வந்துட்டு எரிச்சிட்டு வந்துட்டா இங்க புது மாப்பிள்ளை அவரு. ஆனால் கணவன் இறந்த பிறகு ஒரு வயது குழந்தை சாகின்ற வரை விதவைதான், 15 வயது குழந்தை சாகின்ற வரை விதவைதான். நீங்க கேட்கலாம், ஒரு வயது விதவையா? காந்தியார் அவர்கள் இந்தியாவை பற்றி பதிவு செய்கிற போது பதிவு செய்கிறார், இந்தியாவில் 400 சொச்சம் குழந்தைகள் ஒரு வயது விதவைகள் இந்தியாவில் இருந்திருக்கிறார். இப்ப இதெல்லாம் யோசிச்சு பார்த்தோம்னா இந்த வரலாறுகளை எல்லாம் எங்கிருந்து வாசிக்க தொடங்குவது, யாரிடம் வாசிக்க தொடங்குவது? கஷ்டம்தான், கடினம்தான். வரலாறை வாசிப்பது கடினம். ஆனால் நிகழ்காலத்தை புரிந்து கொள்வது மிக எளிது. நிகழ்காலத்தை புரிந்து கொள்ளலாமே. எப்படி புரிந்து கொள்ளலாம்? ஆண்கள் மட்டும் உயர்ந்தால் சமூகம் உயராது, பெண்களும் சேர்ந்தால்தான் சமூகம் உயரும் என்பதை நிகழ்காலத்தில் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? ஆண்கள் மட்டும் படித்தால் கல்வி அறிவு சிறக்காது, பெண்களும் படித்தால்தான் சிறக்கும் என்று புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? எல்லா உரிமைகளும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக இருக்க வேண்டும் என்பதை நிகழ்காலத்தில் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? இந்த அத்துணை சிந்தனைகளையும் நம்மோடு வைத்துக் கொள்ளாமல் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும். முதல் பால், இரண்டாம் பால், மூன்றாம் பால் என்ற கணக்கு கிடையாது. யார் முதல் பாலை கண்டுபிடித்தார்கள்? இதாவது நமக்கு வரலாற்று குறிப்பு இருக்கா? முதல் பாலினம் ஆண், இரண்டாம் பாலினம் பெண், மூன்றாம் பாலினம் திருநங்கைகள், திருநம்பிகள். அவங்க கேட்கிறாங்க நம்மளை பார்த்து, யார் சொன்னா உங்களுக்கு நாங்க தேர்டுன்னு, நீ ஃபர்ஸ்ட்னு உனக்கு யார் சொன்னான்னு கேட்கறாங்க. நம்ம கிட்ட தரவுகள் இருக்கா, வரலாறு இருக்கா, அறிவியல் இருக்கா? ஒண்ணும் இல்லை. அப்ப அதனுடைய அர்த்தம் என்ன? எந்த வகையாகவும் மனிதருக்கு மனிதர் ஏற்றத்தாழ்வு இல்லாத சமூகமாக தான் வரலாற்றில் வாழ்ந்திருக்கிறோம். அந்த வரலாற்றினுடைய தொடக்கமாக இருக்கட்டும், முடிவாக இருக்கட்டும், அனைவரும் சமம், சமத்துவம் என்று எந்த சித்தாந்தம் சொல்லுகிறதோ அதுதான் நமக்கான சித்தாந்தமாக இருக்கும். அதுதான் நம்முடைய வரலாறாக இருந்தது. வரலாற்றை தேடி படியுங்கள், கற்றுக்கொள்வதற்காக அல்ல, நிறைய திருத்திக் கொள்வதற்காக. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். புத்தக திருவிழா சிறக்கட்டும்.